வணக்கம். செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூச திருநாள் அன்னைக்கு இந்த ஒரு மூன்று பொருளை வீட்டில் சாம்பிராணி தீபம் போடும் பொழுது இந்த ஒரு மூன்று பொருளை சேர்ப்பதன் மூலம் பணம் வசியமாகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எந்த பொருளை தூபத்தோடு போடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்பப்போ பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய ரொம்பவே சக்தி வாய்ந்த விரதங்களில் தான் ஒன்றா தான் வருது இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரும் இந்த அற்புதமான நாள் தான் தைப்பூச விரதம். நம்ம என்ன கேட்குறோமோ, நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ அதை அப்படியே நம்ம கேட்டபடியே அள்ளி அள்ளி கொடுக்கும் அற்புதமான நாள். முருகப்பெருமான் நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். இந்த வருடம் அது என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா நாளை பிப்ரவரி பதினொன்றாம் தேதி முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்ததான செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த தைப்பூச பூச நட்சத்திரம் என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி பத்தாம் தேதி திங்கட்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த பூச நட்சத்திரம் துவங்கி செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இரவு ஏழு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் இந்த பூச நட்சத்திரம் இருக்குது. பௌர்ணமி திதி எப்போ துவங்குது அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு ஐம்பது மணிக்கு மேலே தான் பௌர்ணமி திதி பிறக்குது. சில நேரத்தில் பார்த்தோன்னா திதியை கணக்கு பண்ணியும் விரதத்தை எடுத்துக்கலாம். சில நேரம் நட்சத்திரத்தை கணக்கு பண்ணியும் விரதத்தை எடுத்துக்கலாம். அந்த வகையில் முருகப்பெருமானுக்குரிய உன்னதமான இந்த தைப்பூச விரதம் அப்படிங்கிறது பூச நட்சத்திரத்தில் தான் கருதப்படுது. அப்படிங்கிறதுனால பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இரவு ஏழு ஐம்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நாளை தான் பூச நட்சத்திர நாளை தான் நம்ம தைப்பூச விரதமாக எடுத்துக்கணும். அதனால் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய எல்லா வழிபாடுகளையும் நம்ம செய்யலாம். தைப்பூசத்துக்காக நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க, இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க, ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க, இது எதையுமே கடைபிடிக்க முடியலை, சில காரணங்களால் என்னால் விரதம் இருக்க முடியலை அப்படிங்கிறவங்க, தைப்பூச திருநாள் அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க, இப்படி யாராக இருந்தாலும் வீட்டில் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது தூபம் போடுவோம், சாம்பிராணி தூபம் போடுவோம். அந்த நேரத்தில் இந்த மூன்று பொருளை அதோடு சேர்ப்பதன் மூலம் பணம் வசியமாகும், பணத்தை சேர்த்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னும் இந்த மூன்று பொருள் அப்படிங்கிறது பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து நம்மகிட்ட சேர்க்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
கடவுள்லையே பார்த்தோன்னா விநாயக பெருமானுக்கு அடுத்தது மிக மிக எளிமையான இறைவன் அப்படின்னு பார்த்தோன்னா எம்பெருமான் முருகப்பெருந்தாம் பெருமான் தான். கேட்ட கேட்டதை கேட்டபடியே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார் எம்பெருமான் முருகப்பெருமான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. யாமிருக்க பயமேன் அப்படின்னு சொல்லும் முருகன் நிச்சயமாக நம் பயத்தை அனைத்தையும் தீர்த்து வைத்து, நம் கஷ்டங்கள் அனைத்தையும் துடைத்து எடுத்து, நம் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நமக்கு வேண்டியதை வேண்டியபடியே கொடுப்பார் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ, நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைத்து படைப்பது அப்படிங்கிறது முருகப்பெருமான் அப்படியே அதை ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு அதை செய்யணும். என்னால் அதை செய்ய முடியலை, முருகன் கோபத்துக்கு ஆளாயிடுவோமோ அப்படிங்கிற குழப்பம்லாம் வேண்டாம். நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை செய்து நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கலாம். சில பேர் வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சி நாற்பத்தி எட்டு நாள், இருபத்தி ஒரு நாள், ஆறு நாள் இப்படி விரதம் இருப்பாங்க. சில பேர் அவங்க வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறதுக்காக நேர்த்தி கடன் செலுத்துவதற்காக காவடி எடுப்பது, பால் குடம் எடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வாங்க. எப்படியா இருந்தாலும் நம்மளுடைய உடல்நிலை பொறுத்தது அது. நம்பிக்கையோட முழு மனதோட முருகப்பெருமான்கிட்ட நம்ம வேண்டணும்னா நிச்சயமாக நம்ம வேண்டுறது அனைத்தையும் நிறைவேற்றி தருவார் எம்பெருமான் முருகன் அப்படிங்கிறது உண்மை. அப்படியாப்பட்ட அந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்து நெய் தீபம் ஏற்றி இந்த ஒரு தூபம் போடும் பொழுது மூன்று பொருளை சேர்க்கணும். அப்படி என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா பிரியாணி இலை, சமையலில் நம்ம சேர்க்கும் அந்த பிரியாணி இலை, அது கூட மூணு கிராம்பு. கிராம்பு அப்படிங்கிறது பணத்தை ஈர்த்து கொடுக்கும் ஒரு அற்புதமான பொருளாக சொல்லப்பட்டிருக்கு. அதோடு சேர்த்து கட்டி சாம்பிராணி, இந்த மூன்று பொருளையும் தூபம் போடும் பொழுது சேர்த்து நம்ம பூஜை அறைக்கு தூபம் போடணும். வீடு முழுக்க அந்த புகை வந்து அதனுடைய நறுமணம் அப்படிங்கிறது வீடு முழுக்க இருக்கும்படி நம்ம பார்த்துக்கணும். வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு கார்னர்ஸ் எல்லா பக்கமும் அந்த புகை அதனுடைய நறுமணம் பரவி இருக்கிற மாதிரி நம்ம தூபம் போட்டு வழிபாடு செய்யும் பொழுது பணத்தை ஈர்த்து கொடுக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு அங்கே நடப்பதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு விதமான நல்ல நல்ல நேர்மறை எண்ணங்கள் நம் மனதிற்குள்ளும் நம் வீட்டிற்குள்ளும் பரவுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த மாதிரி தைப்பூச வழிபாடு செய்து முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு, தனத்தோடு, செல்வத்தோடு, மகிழ்ச்சியோடு நம் வாழ்வை சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் தைப்பூச திருநாள் அன்னைக்கு என்னால் இதை பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க மற்ற நாட்களில் எந்த நாட்கள் இதை செய்யலாம் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வரும். தாராளமாக செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த ஒரு தீபம் நம்ம முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒரு தூபம் போட்டு வழிபாடு செய்வது, அதுவும் செவ்வாய்க்கிழமையில் செய்வது அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனாலே முருகப்பெருமானுக்கு ரொம்பவே ஒரு உகந்த நாள். அந்த நாளில் முருகன் வழிபாடு செய்யும் பொழுது நம்பிக்கையோடு இந்த ஒரு தூபம் போட்டு வீடு முழுவதும் அந்த புகையின் நறுமணம் பரவி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த மூன்று பொருளை கட்டாயமாக சேர்க்கணும். ரொம்பவே எளிமையான கிடைக்கக்கூடிய பொருள் தான். ரொம்ப தேடி அலையணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பொருளை வைத்து நம் வீட்டில் நெகட்டிவ் எண்ணங்களை உருவாக்கி நம் வாழ்விலும் பல மாற்றங்களை உண்டு பண்ண இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையான வழிபாடு. இந்த ஒரு மூன்று பொருட்களை தூபமாக சேர்த்து வீட்டில் அந்த நறுமணம் பரவுமாறு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்துப்பது அப்படிங்கிறது பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளேயும் நம்ம மனசுக்குள்ளேயும் இருக்கும் கெட்ட சக்திகள், கெட்ட எண்ணங்கள் அது எல்லாத்தையுமே அடியோடு அழித்து நம்ம வீட்டில் நேர்மறை எண்ணங்கள், பாசிட்டிவ் எண்ணங்களை வீட்டுக்குள் விதைக்கும் இந்த அற்புதமான பொருளை செவ்வாய்க்கிழமைதோறும் செய்து நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம வாழ்வில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.